மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. பரந்த பேரரசில் வாழ்ந்த பல சமயங்களையும் சமூகங்களையும் சார்ந்த மக்களிடையே கூட்டுறவினை வளர்க்க முற்பட்ட முதல் இந்திய பேரரசர் யார்? யார் பார்த்தீங்கன்னா அக்பர். ஒரு கூட்டுறவு சமுதாயத்தை உருவாக்க பாடுபட்டார். இந்தியாவில் முதலாவது முஸ்லிம் பேரரசினை டேஷில் நிறுவினார். அவர் இரண்டாவது அலெக்சாண்டராக வர எண்ணியதோடு புனிதரான நபிகள் நாயகத்தைப் போலவே தாமும் ஒரு புதிய சமுதாயத்தை சமயத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்று கனவு கண்டார். ஆயின் டில்லியின் கொத்தாவாலான அலா உல் முல்க் என்பவர் அவருக்கு நல்ல யோசனை அளித்து சமயம் செய்வதை அருள் தொண்டரிடம் விட்டுவிடுமாறு கூறினார். அவரது யோசனையை சுல்தானும் ஏற்று நடக்கலானார். யார் அந்த சுல்தான் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. அவருக்கு அப்புறம் அக்பர் தீன் இலாஹி என்ற ஒரு புதிய சமயத்தை நிறுவுகிறார். டேஷாம் ஆண்டு வரையில் யாராலும் ஏற்றுக்கொள்ளப்பெற்ற சுன்னி பிரிவை சார்ந்த முசல்மானாக வாழ்ந்து வந்தார். யார்? அக்பர். 1575 வரைக்கும் சுன்னி பிரிவை சார்ந்த ஒரு முசல்மானாக வாழ்ந்து வந்தார் அக்பர். மாலை வேளைகளில் சமய கூட்டங்களுக்கென்றே தனிப்பட்ட முறையில் அக்பரால் பயன்படுத்தப்பட்ட இபாத் கானா எனும் வழிபாட்டு இல்லத்தில் நடைபெற்ற விவாதத்தில் நீண்ட சொற்போருக்கு காரணமான பொருள் ஒன்றை டேஷ் புகத்தினார். யார் புகத்தினார் அப்படின்னா ஷேக் முபாரக். அங்கே வந்து பல சமயங்களை பற்றி விவாதங்கள் நடக்கும். ஒரு புதிய பொருள் ஒன்றை நிறுவினார். யார்? ஷேக் முபாரக். அரசரை சமயம் சாரா உலகியல் சார்ந்த தலைவராக மட்டும் கருதாது குடிமக்களின் ஆன்ம வளர்ச்சிக்கென வழிகாட்டியாகவும் கொள்ள வேண்டும் என்று அப்பொருளின் சாரமாக ஒரு வகையான சமரச முயற்சி தோன்றியது. ஆவணம் ஒன்று வரையப்பட்டது. அதில் நேர்மையான பேரரசர் என ஏற்றுக்கொண்டதற்காக இணங்க இமாம் ஹி ஹதில் எனும் பட்டர் அக்பருக்கு அளிக்கப்பட்டது. இதில் இமாம் ஹி ஹதில் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர்மையான தலைவர் என்று பொருள். இமாம் ஹி ஹதில் நேர்மையான தலைவர். அக்பருக்கு வழங்கப்பட்ட பட்டம் இமாம் ஹி அதில். டேஷாம் ஆண்டு மிகவும் நெருக்கடியான ஆண்டாக அமைந்தது எனலாம். செல்வாக்கு மிகுந்த முகமதியர் அனைவரும் அவருக்கு எதிராக இருந்தனர். 1561 அக்பருக்கு மிக நெருக்கடியான ஆண்டாக அமைந்தது. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. அக்பரின் தம்பியாக ஹக்கீம் படையெடுத்து வந்ததால் பேரிடர் தோன்றியது. அக்பர் அவரை முறியடித்தார். அதன் பிறகு அவரது மனபலு குறைந்தது. அப்போதிலிருந்து அவர் எதிர்ப்பு ஏதுமின்றி அதிகாரம் செலுத்த முடிந்தது. சமய வாழ்க்கையின் மூன்றாவது கட்டம் 1582 தோன்றியது. அதாவது தீன் இலாகி என்ற மதத்தை தோற்றுவிக்கிறார். ஜைன, பார்சி, இந்து, கிறிஸ்தவ சமயங்களை சார்ந்த அறிஞர்கள் அவர் முன்னிலையில் நடத்திய விவாதங்களினால் இஸ்லாத்தில் அவர் கொண்டிருந்த நம்பிக்கை அடியோடு நாசமாகியது. முல்லா ஒருவருக்கு ஜெசூட் சமய பரப்பாளர் ஒருவருக்கும் இடையே நடந்த விவாதத்தில் தொடர்பு கொண்ட நிகழ்ச்சியை நன்கு குறித்து வைத்துள்ளனர்.
அப்போது ஜெசூட் சமய பரப்பாளர் தீக்குளிக்க ஆயத்தமாக இருந்தார். அவ்வாறு முல்லா செய்ய மறுத்ததாக தெரிய வருகிறது. அந்த இபாத்கானா தொழுகை கூடத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடைபெற்றது. இந்துக்களுக்கும் முகமதியர்களுக்கும் பொருத்தமான புதிய சமயத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்று அக்பர் எண்ணினார். ஒருமைப்பாட்டை நாட்டில் இங்கனம் புகுத்த வேண்டும் என்று விரும்பினார். 1562ஆம் ஆண்டு அவர் டேஷை விரிவுபடுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீன் இலாஹி, தெய்வீக சமயம் என்பதை விரிவுபடுத்தினார். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கோவாவிலிருந்து ஜெசூட் சமய பரப்பாளர்களை இருமுறை தம்மை அவைக்கு அக்பர் அழைத்தார். அக்வா விவா 1583ஆம் ஆண்டில் முதல் முதல் முறையாக அரசவைக்கு வந்தார். தாம் கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்த ஆதரிப்பதாக வெளிப்படையாக ஒப்புக்கொண்டதில்லை. என்றாலும் பேரரசர் அச்சமயத்தின் மீது பரிவு காட்டினார் என்பது உண்மை. கிறிஸ்தவ சமயத்தின் மீது ஜெசூட் சமய பரப்பாளர்களை ஒருவர் இளவரசர் சலீமுக்கு சமய போதனைகள் அளிக்க அவர் அனுமதி அளித்தார். பொதுவாக இயேசுநாதரின் உருவ சிலைக்கும் கன்னிமேரியின் உருவ சிலையும் மரியாதை செலுத்தினார். முஸ்லிம் சட்ட வல்லுநர்கள் இந்துக்களிடம் காட்டிய சமய வெறி உணர்ச்சியை அவர் வெறுத்தார். சமய பொறை கொள்கை மட்டுமே அரசியல் காரணங்களுக்காகவும் அவர் இந்துக்களை பரிவுடன் நடத்தினார். அவர்களது பழக்கங்களில் சிலவற்றை பின்பற்றினார். அக்பர் ஒரு சமய சார்பற்ற மன்னராக காணப்பட்டார் அப்படின்ட்டு இந்த மேற்கொண்ட கூற்றுகள் தெரிவிக்கின்றன. வடமேற்கில் டார்டர் அப்துல்லா கான் உஸ்பெக்கிடமிருந்து வரும் இடரை தவிர்ப்பதற்கென்று 13 ஆண்டுகளுக்கு டேஷ் அக்பர் வாழ்ந்து வந்தார். எந்த இடத்துல அக்பர் வாழ்ந்து வந்தார்னா லாகூரில். யார் இந்த வடமேற்கு பகுதியிலிருந்து டார்டர் அப்துல்லா கான் உஸ்பெக் அவங்ககிட்ட இருந்து வர தொல்லைகளை தடுப்பதற்காக அக்பர் 13 ஆண்டுகள் லாகூரில் வாழ்ந்து வந்திருக்காரு. டேஷ் ராஜ்யத்தில் குழப்பம் தோன்றியது. அதிகாரத்தில் இருந்த கட்சியினர் அக்பரின் உதவியை நாடினர். அக்பரும் இளவரசர் மூராத்தை கான்கானா அப்துல் ரஹீமையும் படையுடன் அனுப்பி வைத்தார். எந்த பகுதி? அகமது நகர். டேஷாம் ஆண்டில் முகலாயர்கள் படையெடுப்பை துவங்கினர். சாந்த் சுல்தானே தமது தலைநகரை தீரத்துடன் காத்து நின்றார். யாருன்னா 1593ஆம் ஆண்டு. டேஷாம் ஆண்டு கையெழுத்தான உடன்படிக்கையின்படி பேரரசர் மீதான தமது உரிமையை பேரரசருக்கு விட்டு கொடுக்க அகமது நகர மன்னர் இறங்கினார். எந்த ஆண்டு வந்து 1596ஆம் ஆண்டு. அகமது நகர் தென்னிந்திய தக்கான பகுதியில் காணப்படும். அவருக்கும் அக்பருக்கும் ஒப்பந்தம் ஆகிவிட்டது. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பேரரசரின் எல்லைகளை வரையறுப்பது எளிதானதன்று என்று முராத் விரைவில் உணர்ந்து கொண்டார். அகமது நகர், பீஜப்பூர், கொண்டான் ஆகியவற்றின் கூட்டுப்படையுடன் போரிட வேண்டிய நிலையில் நின்றார். காண்டேஷ் மட்டுமே அக்பருடைய பக்கம் இருந்தது. பயனுள்ள வெற்றி கிட்டவில்லை. சிறிது காலமாகவே இளவரசர் முராத்திற்கும் கான்கனாக்கும் இடையே இருந்த தகராறு காரணமாக முகலாயர்கள் நலன் வெகுவாக பாதிக்கப்பட்டன.
மேற்கூறிய கூற்றுகள் அனைத்தும் சரியாக காணப்படுகிறது. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இருவரையும் திரும்ப அழைத்து கொண்டு அவர்களிடம் அபுல் பாசலை அமர்த்துவது. யார்? அக்பர் வந்து அபுல் பாசலை அமர்த்துறாரு. தாமே தக்காணத்திற்கு படையெடுத்து செல்வது என்று பேரரசர் முடிவு செய்தார். 1591ஆம் ஆண்டு டௌலதாபாத்தை முகலாயர்கள் கைப்பற்றினர். அகமது நகர் முற்றுகைக்குள்ளானது. சாந்த் பீவி கொலை செய்யப்பட்டதால் அந்த நகரம் 1560ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் எளிதாக வீழ்ந்தது. இளைஞரான மன்னர் குவாலியர் கோட்டைக்கு அனுப்பப்பட்டார். அனைத்தும் சரியாக உள்ளது. தக்கான படையெடுப்பு அக்பர்து. காண்டேஷின் வேந்தரான டேஷ் முகலாயர் ஆதிக்கத்தை உதறி தள்ளினார். அதனால் அவரை உடனே தாக்குவது என்று அக்பர் தீர்மானித்தார். யார்னா மீரான் பகதூர் ஷா. மீரான் பகதூர் ஷாவை உடனே தாக்கணுன்ட்டு அக்பர் முடிவு செய்தார். காந்தேஷின் வேந்தர். இந்த காண்டேஷ் பகுதி மட்டும்தான் முகலாயரோட சப்போர்ட்டாக இருந்துச்சு. பின்னாடி மீரான் பகதூர் ஷா வந்ததுக்கப்புறம் காண்டேஷுக்கும் முகலாயர்களுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. டேஷாம் ஆண்டில் காண்டேஷுக்குள் புகுந்து அது தலைநகரை கைப்பற்றினார். அதன் பிறகு வெல்லுவதற்கரியது என்று கருதப்பெற்ற அசிகார் கோட்டையை முற்றுகையிடுவது என்று அக்பர் முடிவு செய்தார். 1599ஆம் ஆண்டு காண்டேஷின் தலைநகரான அசிகார் கோட்டையை கைப்பற்றுவது. புதியதாக வென்ற பகுதிகளை 3 சுபாக்களாக பிரித்து அவற்றை மாலவளம், குஜராத் ஆகியவற்றின் இளவரசர் டேஷ் பொறுப்பில் விட்டுவிட்டார். யாருடைய பொறுப்பில் விட்டுவிட்டார்? இந்த தென்னிந்திய பகுதி மாலவளம், குஜராத்தெல்லாம் டேனியல் அப்படின்றவரோட பொறுப்பில் விட்டுவிட்டார். முகலாய பேரரசில் இருந்த சுபாக்களின் எண்ணிக்கை எவ்வளவாக உயர்ந்தது? மொத்தம் மாகாணங்கள் தான் சுபாக்கள், 15 மாகாணமாக உயர்ந்தது. அக்பர் தமது வேலையை வெற்றிகரமாக முடித்துவிட்டு புரட்சி கழகத்தில் ஈடுபட்டிருந்ததை சமாளிப்பதற்காக 1600ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆக்ரா திரும்பினார். யார்கிட்ட ஒப்படைத்து விட்டு அப்படின்னா சலீம், ஷாஜகானோட மகன், சாரி அக்பருடைய மகன் சலீம். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. வங்காளத்திற்கும் ஒரிசாவிற்கும் ஆளுநராக நியமிக்கப்பட்ட சலீம். சரி. 1602 தக்காணத்தில் திரும்பிக் கொண்டிருந்த அபுல் பாசல் என்னும் பேரரசின் நெருங்கிய நண்பரை கொல்லுமாறு செய்தார். தையூர் ராணாவின் மீது மீண்டும் போர் தொடுக்குமாறு அவருக்கு ஆணை பிறப்பித்தது. ஆனால் அவர் பல சாக்குகளை சொல்லி படையெடுப்பதை தள்ளி போட்டார். அதன் பிறகு அவர் அலகாபாத்திற்கு சென்று அங்கே வீணாக காலம் கழித்தார். காம களியாட்டங்களில் மூழ்கி அக்பருக்கு பிடிவாத செயல்களை செய்து வந்தார். யார்? சலீம். அப்போ மேற்கூறிய கூற்றுகள் அனைத்தும் சரியாக உள்ளது. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. சலீமின் நடத்தை திருப்திகரமாகவே இருந்தது. உயிருடன் இருந்த புதல்வர் சலீம் மட்டுமே என்பதால் அவருடன் சமரசம் செய்து கொள்ள அக்பர் மிகுந்த ஆர்வம் காட்டினார். 1599ஆம் ஆண்டு மே மாதத்தில் தக்காணத்தில் இருந்த முராத் குடிப்பழக்கத்தில் இறந்தார். டேனியல் என்ற மகனும் 1604 இறந்தார். இப்போ சலீம் மட்டுமே அக்பருக்கு அப்புறம் இருந்தார். அப்போ சலீமுடன் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளுமாறு தான் அக்பர் இருந்தார். அக்பரின் நிலை காணப்பட்டது. கானி அசீம், ராஜா மான்சிங் போன்ற சிலர் சுயநல போக்கோடு குஷ்ருவை ஆதரித்த போதிலும் அரியணைக்கேற்ற வாரிசு என எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் டேஷ் ஆவார். யாருன்னா சலீம். அக்பர் மரணமடைந்த ஆண்டு எது? எந்த ஆண்டு? 1605ஆம் ஆண்டு அக்பர் மரணமடைந்தார். 1605ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அக்பரின் ஆவி பிரிந்தது. ஆக்ராவிற்கு அருகே ஓரளவு அவரே திட்டமிட்டு கட்டிய கல்லறையில் அவரது சடலம் புதைக்கப்பட்டது. எந்த இடத்துலனா சிக்கந்தராவில் அக்பரின் சடலம் புதைக்கப்பட்டது. 1691ஆம் ஆண்டில் அவரது கல்லறையை சூறையாடினர். டேஷ் சூறையாடினர். அதில் இருந்த அணிகலன்களையும் கொள்ளையிட்டதோடு அக்பருடைய எலும்புகளையும் வெளியே எடுத்து கொளுத்தி சாம்பலாக்கினர். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாத்துக்கள் அப்படின்றவங்க வந்து அக்பருடைய கல்லறையை வந்து ஒரு காலத்தில் சூறையாடுறாங்க 1691ஆம் ஆண்டு. யார்? ஜாத்துக்கள். நன்றி.